விஜயை பார்க்க போன கூட்டத்தில் வந்துட்டு இந்த கரூர்ல வந்துட்டு முப்பத்தி ஒன்பது பேர் உயிர் பலி அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதாவது இவ்வளோ கேவலமான ஒரு கேடுகெட்ட மக்கள் வாழற தமிழ்நாடுன்றது இப்போ ப்ரூஃப் ஆகுது. ஒரு கூத்தாடி ஒரு நடிகனை வந்துட்டு பார்க்க போயிட்டு இத்தனை பேர் செத்து இருக்கீங்கன்னா இதை விட கேவலமான ஒரு விஷயம் எதுவுமே இருக்காது. இந்த ஸ்டேட்டை வந்துட்டு ஒரு படிச்ச ஒரு பட ஒரு முன்னேறிய மாநிலம் சொல்றது வந்துட்டு இதை விட ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட் எங்கேயுமே கிடையாது. நீங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போங்க. அதாவது இப்படிப்பட்ட ஒரு கூமுட்டைங்க, ஒரு உதவாக்கறீங்க, ஒரு எதுக்கு லாய்க்கு இல்லாத மக்கள் வாழக்கூடிய ஒரு தமிழ்நாடு ரத்தம்லாம் கொதிக்குது. நீங்களாம் வந்துட்டு உங்களுடைய உயிர் வந்துட்டு அவ்வளவு கேவலமா தெரியுது உங்களுக்கு. ஒரு நாட்டுல ராணுவத்துல போயிட்டு நீங்க ஒரு நாட்டுக்காக உயிர் பலி பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து சல்யூட் அடிக்கலாம், அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து தேசிய கொடி போத்தி எடுத்து போயிட்டு உங்களை வந்துட்டு வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கேவலம் ஒரு நடிகனை பார்க்க போகணுன்றதுக்காக போயிட்டு இப்படி உயிரை வந்து பலி கொடுத்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு செயலை செஞ்சிருக்கீங்க. இதெல்லாம் நினைக்கும் போது வெட்கக்கேடா இருக்குது, கேவலமா இருக்குது, ரத்தம்லாம் கொதிக்குது. நீங்களாம் எப்ப திருந்த போறீங்க? உங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து பெத்து வளர்த்தது இந்த மாதிரி சாவறதுக்காக வளர்த்தாங்க. கேவலமா இருக்கு, ரத்தம்லாம் கொதிக்குது. நீங்க எல்லாம் திருந்துங்களா திருந்த மாட்டீங்களா தெரியலையாடா. நீங்களாம் இன்னும் ஒரு வகையில நினைக்கும் போனா இன்னும் எத்தனை பேர் இன்னும் எத்தனை கூட்டத்துல சாவ போறீங்கன்னு தெரியல.
அப்போ நாடு சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி இருந்த மூட நம்பிக்கைக்கும் இதுவும் மூட நம்பிக்கைக்கும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் நான் பார்க்குறேன். மூட நம்பிக்கையும் சினிமா மோகமும் ஒன்று தான். இன்னும் தன்னை தங்களை பற்றி சிந்திக்காமல் சினிமாவில் நடிக்கிறது மூலமாக ஒருத்தர் ஹீரோ கடவுள் ஆகிட முடியுமா? அப்போ வில்லனெல்லாம் வில்லன் வில்லனை நடிக்கிறவங்களாம் கெட்டவங்க, கதாநாயகனை நடிக்கிறவங்களும் நல்லவங்களா? அப்படி எந்த அடிப்படையில் அவங்கள பின்பற்றுறாங்க இவங்க? ஒரு சினிமா நடிகரை இவங்க எந்த அடிப்படையில் ஏற்றுக்கிறாங்க?
பிஞ்சு குழந்தைங்கள்லாம் ஏன் கூட்டின்னு போனாங்க? மூணு வயசு குழந்தையெல்லாம் பார்க்கறதுனா டிவியில் பார்க்கலாம், அதை விட்டு நேரடியாக கூட்டின்னு போகிறது பெரிய தவறு.